live
வண்டி மூவ் ஆச்சுன்னா தூங்கிடுவோம். கோயம்பேடு வந்து அனுப்பிடுவோம். இப்போ கோயம்பேடுல எல்லாத்துக்கும் எஸ்சிடி பஸ் இருக்குன்னு தானே?
ஆ பஸ்ஸெல்லாம் வருவாங்க.
ஆ போகணும். இல்லை எஸ்சிடிசி.
ஒருத்தர் கூட live வரல.
விசாரிக்கலாம் அந்த
ஒருத்தர் கூட live வரல. இங்க வருவாங்க live. யாராவது வந்தாங்கன்னா
ஆ ஆ ஃபஸ்ட்டு கண்டென்ட் பிடிக்கணும். அந்த மாதிரி நிறையா இருக்குது.
யாராவது லைவ்ல இருக்கீங்களா?
இருக்காது.
யாரோ ஒருத்தராவது
வாய்ப்பு
ஒரு நம்பிக்கைக்காக.
அது
எங்க?
அவங்க அவங்க
ம். ஹாய்.
எதுல வந்தாங்க?
யார் இதுல
பஸ்லையா?
பஸ் தான் வந்திருக்காங்க.
பஸ்ஸில் தான் வந்தாங்க.
அவங்க கேட்டு பேச போய் கீழே. என் ஃபோன் சார்ஜ் இல்லை.
என்னத்த
பேச
சார் உங்க ரெண்டு பேர் வரணும்.
அவங்க லேட்டாக வாங்க, நம்ம கிளம்பலாம்.
என்னது?
ஓகேவா?
ஏய், ரெண்டு பேர்
சாப்பிட்டாங்க,
சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்புறம்.
வந்துட்டாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு ஓகே.
சரி அப்படியே இவரு கேப்டன் சமாதி போயிட்டு
மேடம் அப்படியே ஹாய் காட்டிங்க லைவ்ல இருக்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு சொல்லிக் கொடுங்க, அதை எப்படி பண்றதுன்னு தெரியல.
எடுக்கிறாங்க.
எதுக்கு படுக்கப்படாத?
ஹாய் காட்டுங்க, ஹாய் காட்டுங்க.
ஹாய்ங்க.
ரெண்டே பேர் தான் வந்தாங்க, அதுவும் காணோம் இப்ப.
நான் live போட்டேன்னா டூ லேக்ஸ் ஒன் லேக்ஸ்
ஆ, இது போடுங்க.
ஒன்றும் இல்லைம்மா,
கொலாபா
ஆ
நீ அது எப்படிங்கிறத நம்பர் இருக்குல்ல, ஃபோன் வாங்கி
ஆ
டூ கெட்டர் லைவா?
பேசு,
ஆ ஆ போட முடியாதா?
கொலாப் போட முடியாது. டூ கெட்டர் live போடலாம்.
ம்.
அது நீங்க ஃப்ரீயா இருக்கப்ப நான் ஃப்ரீயா இருக்க மாட்டேன், நான் ஃப்ரீயா இருக்கப்ப நீங்க ஃப்ரீயா இருக்க மாட்டீங்க. அதுதான் எனக்கு.
நீங்க எப்போ போடுவீங்க?
நான் வந்து முன்னா ஒரு ஃபோர் டைம் போட்டுட்டு இருந்தேன் ஒரு நாளைக்கு.
ஆ
இப்ப சுத்தமா டைம் இல்லாதனால வீடியோஸ் தான் எனக்கு எனக்கு போஸ்ட் பண்ண டைம், வீடியோ எடுக்கிறது போஸ்ட் பண்றது. live வந்து மார்னிங் ஒரு டைம் போடுவேன், நைட்டு நைன் ஓ கிளாக் மேல போடுவேன்.
ம் ம்
அப்பதான் போடுவேன். அதுதான் பெரிய விஷயம்.
live போட்டு என்ன பண்ணுவீங்க?
பேசுவாங்க.
சும்மா அவங்க போடுற கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணணும், அவ்வளவுதான்.
ரிப்ளை பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் இப்போதான் புதுசாக ஸ்டார்ட்
அது ஆல்ரெடி
புதுசு. சரி
பண்ணியிருக்கோம்.
அது
நீங்க டவுட் கேளுங்க, எனக்கு கண்டிப்பா.
ம் ம் இந்த வீடியோ எடிட் பண்ணுற ஆப் என்ன மேடம் ஏதோ இருக்குன்னு சொன்னீங்களாம்மா?
ஆல்ரெடி வீடியோஸ்க்கெல்லாம் கமெண்ட் போடுவாங்கல்ல.
என்னது?
வீடியோ எடிட் பண்ணுற ஆப்பு
ஆ கைன் மாஸ்டர்லாம் இல்லைன்னா அந்த கைன் மாஸ்டர் தான் கைன் மாஸ்டர்.
கைன் மாஸ்டரா? கேஐஎன்டி
ஆமா.
ஓப்பன் பண்ணி பாரு. கைன் மாஸ்டரா? ம். ஏ பத்து பேர் வந்துட்டாங்கம்மா. இங்க பாரு.
ஏய் ஏன்டா வந்தீங்க? டேய் போங்கடா பேக் டேய்.
ஏய், ஏன் லூசு.
இல்ல இங்க இருக்கேன்.
ஃபோட்டோ கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க ரெண்டு பேரும். என்ன இது லைவா?
ஆ
live போட்டிருக்கேன் இப்பதான். எனக்கு தெரியாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
live போகலாங்கிறதே எங்களுக்கு இப்போ தான் தெரியுது.
எனக்கு எப்படி போடுறது எனக்கு தெரியாது.
டாட்டா டாட்டா live.
ஹாய் கட்டுறா, ஹாய் கட், ஹாய் கட்டு. ஹாய், என் முகம் தெரியுது.
சொல்லுங்க.
எங்க இருக்கும் ஜீ தமிழா?
ம்.
கரெக்ட். கீழ கமெண்ட் வருதியா? ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, ஹாய், லவ் you.
வருதா? வருதா?
போங்க பாருங்க.
அண்ணனுக்குலாம் ஒரு லவ் சொல்லாதீங்களே.
லவ் you வருதா? அப்படி இல்லாம வருது.
அண்ணன் மட்டும் லவ் சொல்லுங்க.
ஹாய் அக்கா, அக்கா அக்கா லவ் you தான் சொல்லியிருக்காங்க.
நான் எதுவுமே சொல்ல அக்கா லவ் you சொன்னாலும் சரி, வெறும்
அக்கா
இதை விட கேவலமாவே போடுவானுங்க.
லவ் you சொன்னாலும் ஆ.
நான் எவ்வளவு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
பவர் கிளாஸ்
கழுவி கழுவி ஊத்துவானுங்க.
அப்படியா?
அதெல்லாம் அதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கும் தனியா.
ஏ- ஆஹ் ஏன்டா இதை பண்றோங்கிற மாதிரி வெறுக்க வச்சு போவானுங்க.
ஆ?
நான் தைரியமா
என்னது
பாருங்க வாங்க.
உட்காந்துருக்கேன் உட்காந்துருந்ததுனாலதான் அவ்வளவு
பிளர்ரா இருக்கான், பிளர்ரா இருக்கான். நான் என்னப்பா பண்ணிட்டு பிளர்ரா இருக்கு?
என் தம்பி
ரிப்ளை பண்றது எப்படி? இங்க ரிப்ளை பண்றது எப்படி?
இங்க கடவுள் கடவுள் சாத்துவாங்கல்ல, உட்காந்து
ஆ?
அவ பேர் என்ன?
இறங்கிட்டேன்.
வேற எதுக்கு
கேளு என்னன்னு கேளு. வருது.
எங்க நம்ம வீட்டுக்கு போய் எழுதுறேன் எழுதுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இப்ப அவங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்றா. அவ எங்க போனா உனக்கு தெரியுமா அப்படின்னு.
ஸ்டேட்டஸ்ல என்
ஆமா, நான் எங்க வீட்டுக்கு வர வராதுன்னு தான் சொல்லிட்டு போனேன் அப்பதானே.
உட்காரு, ஒண்ணும் ஆகாது.
அது நம்ம வீட்டுலாம் போயிருக்க மாட்டா அவ.
அண்ணா வச்சுட்டு தானே உட்காந்துருக்காரு.
இது ரிப்ளை எப்படி பண்றது மேடம்?
காத்து வரலைன்னா வாமிட் வரும்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு.
சரி சரி.
இரு ஒரு நிமிஷம் இரு.
இது எப்படி ரிப்ளை பண்றது? ஒண்ணும் இல்ல, வர ரிப்ளை எப்படி பண்றது?
ரிப்ளை நீ மூவ் பண்ண வாய்ஸ் தான் கொடுக்கணும்,
நீங்க இப்ப பேசினாலே
மேல மேல வந்துட்டு.
பேசணும்.
பேசணும்.
அவங்கள அவங்க வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. அதை மட்டும் பார்த்துட்டே இருங்க.
ஹாய் ஹாய், அதை படிங்க,
ஆஹ் என்ன பண்றாங்களோ அதை படிக்கணும், அதான்.
கமெண்ட்ஸ் படிங்க.
அப்படியா?
இப்ப நான் போடுறேன் பாருங்க.
மாமா வா மாமா.
வாமா.
ஏய் வா மாமா.
இப்ப முடியாது. இன்னொரு நாள் பார்த்தேன், எனக்கு டயர்டா இருக்கு.
இதான் சாரி கட்டியிருந்தீங்க.
ஆமா,
ஆமா, எல்லாத்தையும்
நம்ம
நாம தான் எடுத்து எடுத்துட்டு வந்தோம்.
நான் நைட் போட்டு வந்த ட்ரெஸ் அப்படியே போட்டு வந்தேன்.
இல்ல போ.
இருந்தாலும் நாங்கெல்லாம் வேற இடத்துல இருந்து வந்தோமா, அங்கேயே எல்லாம் வச்சிட்டோம் சொந்தக்காரங்க.
Hi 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 hi. V M edits hello hi.
அதுவும் பிந்து பிளாக்ஸ் தான், எல்லாத்துக்கும் பிந்து பிளாக்ஸ் பிந்து.
Madan Kumar hi அக்கா, ஹாய்ப்பா. ஜென்சன் ஜென்சன் ஹாய் அக்கா. மதன் குமார் பிளர்ரா இருக்கா? வண்டியில போயிட்டு இருப்போம்ப்பா. விஜய்குமார் ஹாய். விஜய்குமார் ஹாய்.
இது என்ன ஃப்ரீயா?
ம் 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 ஃப்ரீயா தான்.
ஃப்ரீயா காலையில இதில் தான் வந்தீங்களா?
நாங்க இதுல வரல, மத்தவங்களாம் ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான். இல்லை ஒவ்வொருத்தவங்க காசு கொடுங்கன்னு கேட்டு வாங்குவோம்.
Karthik R C hi aunty song.
அடுத்த கமெண்ட் இன்னும் கெட்ட கெட்ட வார்த்தையில
யார் ஃபோன் பண்றது? நீயா?
நான் இல்லையே,
நான் இல்ல.
என்கிட்ட ரெண்டு போனும் வாங்கிட்டு தான் இருக்கு.
ஹாய் அக்கா, ஹாய்.
ரெண்டு போன் இருக்கா? அது வாட்ஸ்அப்ல இருந்து ஒரு தரதலை பண்ணு வீணா போனது.
நூத்தி மூணு பேர் பண்றீங்களா?
வீடியோ கால் பண்ணிட்டே இருக்குது, எதுன்னே தெரியல வாட்ஸ்அப்ல.
யாரு?
நீ தான் எல்லார்கிட்டயும் நம்பர் கொடுக்குற. இப்ப இவங்க இங்க இருந்தா நீ இப்ப வெளியில ஃபேன்ஸ் சொல்லி பேசுறது, அவங்க நம்பர் கேக்குறாங்க, உடனே கொடுக்குற.
ஆஹா, அவங்க இல்லம்மா, இது பேஸ்புக் நம்பர் பார்த்து பண்றவங்க. அவனுங்க நம்ம என்ன பண்ண முடியும்? பேஸ்புக்ல அதிகமா
இப்போ நம்ம பாப்போம் சிஸ்டர், சரி ஓகே கேக்குறாங்க, ஓகே. நம்ம இப்ப ஒரு இடத்துல இருந்தோம்.
நந்தா கலை யாரு?
ஆ?
அவங்களா? அதான்.
நம்ம ஒரு இடத்துல இருந்தோம். இப்போ ஒரு ஒரு போல மீட் பண்ணோம், அதனால நம்பர் கொடுக்கறது ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபேன்ஸ் பாக்குற எல்லார்கிட்டயும் நீ நம்பர் கொடுத்துருக்கீங்க.
அவங்க கேக்குறாங்க, அப்புறம் என்ன இல்லைன்னு சொல்ல முடியும்?
ஏன் கேக்குறாங்கன்னா வீட்டுக்காருக்கு வீட்டுக்காருக்கு தெரியும்னு சொல்லிடு.
அவங்க போன் எல்லாம் பண்ண மாட்டாங்க.
ஆண்டியா
போன்லாம் பண்ண மாட்டாங்க, வாங்குவாங்க அவ்வளவுதான். அந்த கூரையில இருக்க அக்காவே என்ன அங்க சத்யால வாங்குனாங்க நம்பர், அந்த மாதிரி நாலஞ்சு பேர் வாங்குனாங்க, யாருமே போனே பண்ணல.
எங்க போறீங்க? சென்னையில இருந்து வீட்டுக்கு போறேன்.
பண்ணாத வரையும் ஓகே, யாராவது எடுத்து திரும்ப தேவையில்லாத
ஜான்
ஆஹ் அவங்களுக்கும் வேலை இருக்காதா?
டார்ச்சர் பண்ணி
aunty how are you? Fine fine.
ஏதோ டவுட்னா கேட்பாங்க, அவ்வளவுதான்.
அதனால அதை அவாய்ட் பண்ணுன்னு நான் சொல்றேன் உங்ககிட்ட, புரியுதா?
Prabhakaran மாமா, பிரபாகரன் live ல பிரபாகரன்.
ஆமா,
நான் என்ன சொல்றேன்,
பிரபா ஹலோ.
அவருக்கு தாங்க தெரியும். எனக்கு ஃப்ரீயா
ரைட்டா, எனக்கு தூக்கம் வருது, நான் அப்புறமா ஃபோன் பண்றேன். எனக்கு தூங்க விடுது. காலைல இருந்து உயிரை வாங்க போடி அந்த பக்கம் தள்ளுபடி.
விவரம் தெரிஞ்ச உன் நம்பரை கொடுக்குறேன்னு வச்சுக்கோயேன்.
நைட்டு அப்புறம் ஆச்சு, காலையிலயும் தூங்க விடல வந்ததுக்கு.
நீங்க தானே நந்தா, கலை நந்தா ஹாய் சொன்னீங்க கரெக்டா?
ஆமா.
ம்
நீ இப்ப உன் இது வச்சிருக்க, பிந்து லாக்ஸ் வச்சிருக்க, ஓகேவா?
ஆ அனுப்புறேன். என்ன ஏய் என்ன வெங்கியா இங்க வேறு.
அதையும் உன் பேரு
ஏய் என்ன ஏய், ஏய், ஒரு நிமிஷம், ஏய் ஒரே ஒரு நிமிஷம்.
அம்மா உனக்கு ஒரு கும்பிடுமா சாமி, உன் காலை கண்ண போயிட்டு அந்த பக்கம்.
அங்க பாரு, உன் ஃப்ரெண்டு தான் அங்க பாருங்க.
நந்தினி, நான் செம்ம கடுப்பாயிடுவேன், என்னால முடியலன்றல்ல போ.
எட போறாங்க.
கொடுக்காம இதுக்குன்னே ஒரு நம்பர் வாங்கி வச்சுட்டு கொடுப்பாங்க, புரியுதா உனக்கு?
வந்தா ஒரே வாட்டி வந்தா உனக்கு எக்ஸைட்மெண்ட் எல்லாம் வராது.
தயவு செய்து
ஒரு பத்து நிமிஷமா உன் கண்ணு எரியுது, என்னால ஒன்றும் முடியல.
அவங்ககிட்ட நம்பர் சொல்லிட்டு எனக்கு
ஹாய் வெங்கியா, இந்த வெங்கி பாருங்க.
எங்கேயும் இல்லை போயிட்டான்னு சொல்லு.
இல்ல, நான்
எனக்கு சொன்னாதாம்மா தெரியும்.
எங்கடாமா
நம்ம சொல்ற அளவுக்கு
இங்கயா? இங்க பஸ் கிடைக்கும், கோயம்பேடு பஸ் நிறையா இருக்கும், ஏதோ ஒன்று கிடைக்கும்.
ஹாய் பிரபானா.
அங்க இருந்தானே வரோம் நம்ம.
எங் சென்னை சென்னையில இருந்து வீட்டுக்கு போறோம்.
போறது நிப்பாட்ட மாட்டான் ஒண்ணு நிப்பாட்டினா சீட் இருக்குமா தெரியாது. நான் ஏறி காலை தூக்கி படுத்துட்டேன்னா உசுறு போயிடும்.
ஆண்டி உங்களை தொல்லை பண்ணதா?
எழுப்பேன்.
ஆண்டி உங்களை தொல்லை பண்ணாதா?
ஹோட்டல்
மாமா சாப்பிட்டீங்களா?
சத்யா ஹோட்டல்
மாமா சாப்பிட்டீங்களா? ஹாய் டார்லிங்கா.
சந்தோஷ்.
யாருப்பா?
இல்ல, அது வந்து சத்யா தியேட்டர்.
லதா தெரியும் தெரியுதா?
தெரியுமா?
கம்பார்ட்மெண்ட் பார்த்துட்டு
நம்பர் இருக்கா?
Hi darling. ஆறு பேர் இருக்காங்க. போட்டோவா? மாமா போன் உன் போன்ல தானே எனக்கு போட்டோ கூட போன்.
எப்ப கைக்கு
அது பிரச்சனை இல்ல.
சாப்பிட்ட மயக்கம்னு கேட்டேன்.
போறோம் நம்ம.
சாப்பிட்ட மயக்கம்னு கேட்டேன்.
இல்ல, அங்க போறோம், கோயம்பேடு போற எல்லாரும்
ஆன்ட்டி மாமாவை தொல்லை பண்ணாத.
அங்க போயிட்டு வந்துருமா? இல்ல வீடு ட்ரெஸ் மாத்திக்கிட்டு அங்க போவோமா, பார்க் போவோமா?
விஜயகாந்த் விஜயகாந்த் சமாதி பார்த்துட்டு அப்படியே இல்ல, அது வரதுக்கு டைம் கிடைக்கலன்னா அப்புறம் அது ஒரு இதாயிடும் நம்மளுக்கு.
புடவை கட்டிட்டு இல்ல நான் சொல்றேன், போட்டோ எடுக்கலாம். நிறைய கோயம்பேடு போயிட்டு கோயம்பேடு
உங்களை மாதிரி
ஆன்ட்டி மாமாவா தொல்லை பண்ணாத.
டெய்லி யூஸ் மாதிரி தான்
ம் அவர் என்ன தொல்லை பண்ண பாருங்க.
அங்க போயிட்டு அங்க போயிட்டு சமாதிக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ஓகேவா?
ம்
அதுக்கப்புறம் நாளைக்கு மார்னிங் எந்திரிச்சு எப்பயும் போலதான் போய்க்கலாம். ஓகே,
இன்னைக்கு நைட்டே கூட ட்ரெயின் ஏறிக்கலாம்.
ஊருக்கு போலாங்கறியா?
ஜே ஜான் மாமா சாப்பிட்ட மயக்கமா?
ஏய் கடுப்பாயிடுவா ரேகா வரட்ட வரேன்னு
அவர் காக்கா வருது.
நீ எப்போ ஊருக்கு போறது அதை சொல்லு. அவங்கள ரெடி ரெடியா வர சொல்லு.
மாமா என்ன ஊருக்கு கிளம்பலாமா? அவர் ஊன்ட்டாரு.
சரி போலாம் பின்ன. நான் ரேகாவுக்கு ஃபோன் பண்ணி வந்துட சொல்லுமா?
என்ன மாமா விஜயகாந்த் சமாதி பார்த்துட்டு அப்படியே இந்த வேன்லயே கிளம்பிடலாம். கடலூர் பஸ்லயே போயிடலாமா?
இது கடலூர் போகாது,
எங்க இருக்கு விஜயகாந்த் சமாதி?
கோயம்பேடுல இருக்கான். அங்கதான் இருக்கா?
மாமா
இவங்க தான் சொல்றாங்க.
போலாம் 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 போலாம்.
அக்கா சாப்பிட்டீங்களா? ஆன்ட்டி மாமாவை தொல்லை பண்ணாத. அத்தை சாப்பிட்டீங்களா? யார் இது?
இவங்களை காமிங்க, லைவ்ல நிறைய பேர் வருவாங்க.
ஏய் இந்தாங்க உங்களையே காட்டுங்க.
ஹாய் சொல்லுங்க. இவங்க யாருன்னு தெரியுதா?
ஹாய்.
ஹாய்.
ரெண்டு பேர் தான் இருக்காங்க. உனக்கு ஒண்ணு இல்ல இல்ல காமிச்சா வருவாங்கல்ல.
இல்ல உங்களை காமிச்சா நிறைய பேர் வருவாங்கன்னு. அவங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் லைவே போடுறாங்க, அப்புறம் எத்தனை பேர் வருவாங்க?
ஆமா, உண்மையா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், எனக்கு தெரியாது.
ஆமா, அதான் கமெண்ட் எப்படி ரீப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. லைவ்ல எப்படி ரீப்ளை பண்ண முடியாது.
லைவே
அப்புறம் live எப்படி போறது? நாங்க அந்த
வராங்க வராங்க பாருங்க, ஏழு பேர் வந்துட்டாங்க.
ஹாய்.
அவங்க தெரியுமா நம்ம?
இல்ல இல்ல, இவங்க டெய்லி live பண்ணுவாங்கல்ல,
இல்ல நம்ம இப்ப பண்றோம்ல, அவங்களுக்கு தெரியுமா? நம்ம
அவங்களுக்கு யாரு live அப்படியே ஓடும், அவங்க ஓடுமா live தெரியும்.
தெரியாது,
மொபைல் கீழே விட்டுறாதீங்க, கெட்டியா தான் பிடிச்சிருக்காங்க. டக்குன்னு பிரேக் போட்டாங்க, டக்குன்னு முன்னாடி போயிடும்.
இவங்க யார் பாருங்க, இவங்க ரெண்டு பேரையும் நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
மாமா கெட்டினா புடிச்சிட்டே கடை கடன்னு பிரேக் போடுவாங்க.
இவங்க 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 யாருன்னு தெரியுதா?
அங்க இதை புடிச்சிட்டே இரு.
ரொம்ப ஜூம்ல காமிக்காது.
அப்படி ஒரு கை வச்சுக்க, புள்ளைய நல்லா புடிச்சுக்க.
இவங்க எல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க.
ஆமா
இங்க சென்னையில டக்கு டக்குன்னு பிரேக் போடுறாங்க. அந்த ஆட்டோக்காரங்க அப்படிதான் போட்டு உன் மேல வந்து விழுந்தாங்க.
கண்ணாடி aunty, how are you?
Ah ஹாய்.
கண்ணாடி ஆண்டி.
ஏமா நான் என்னை பார்த்தா தெரியல யாருன்னு, மேக்கப்ல இருக்கனால தெரியல.
தெரியலையா? உன் மேக்கப்லாம் போய் பல மாசம் ஆச்சு. பேசாத வாமா.
மேக்கப் போயிடுச்சா?
ஆமா.
அச்சோ, திருப்பி நான் சொல்லியிருந்தேன் அங்கே மேக்கப்
ஓ, உன்னை அடிச்சு வாங்க பாரு.
எல்லாம் போயிட்டாங்க போல.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருக்காங்க.
நாலு பேர் இருக்காங்களா அவங்க? எல்லாம் பிஸியா இருக்காங்களோ சண்டேன்றனால.
சண்டே எல்லாம் எங்கேயா வெளியே போவாங்க.
நீங்க எத்தனை மணிக்கு
லைவ்ல உடனே வர மாட்டாங்க. லைவ்ல நைட் டைம்ல போட்ட நிறைய பேர் பகல்ல வர மாட்டாங்க.
ஆமா, அப்பதான் வருவாங்க.
சரி அப்படின்னா நான் இது சரி அப்பனா நான் இது இப்ப எங்க க்ளோஸ் பண்றது?
கொஞ்ச நேரம் போட்டு நைட் டைம்ல போடுங்க. முடிக்கிறது வந்து இந்த இதை அழுத்தி ஓகே.
ம் ஓகேவா? Thank you.